புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மையம் இணைந்து புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு டிஜிட்டல் புத்தகத்தை வெளியிட்டது இதனை கோவை மாநகர காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் வெளியிட்டு சிறப்புரையாற்றினார் ஆண்டுதோறும் பிப்ரவரி நான்காம் தேதி புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது இதனைத் தொடர்ந்து கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மையம் மற்றும் ஆராய்ச்சி மையம் இணைந்து ஆண்டுதோறும் பிப்ரவரி நான்காம் தேதி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றது இதன் ஒரு பகுதியாக தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் புற்றுநோய் குறித்த தகவல்களை பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் வகையில் டிஜிட்டல் பிளிப் புத்தகத்தை அறிமுகம் செய்ததுடன் ஒரு மாத கால இலவச பிராஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தையும் அறிமுகம் செய்து வைத்தனர் இதனை கோவை மாநகர காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அறிமுகம் செய்து வைத்தார் இந்த நிகழ்ச்சியில் எஸ் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் ஸ்ரீராமகிருஷ்ணா புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் டாக்டர் குகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் குகன் கூறியதாவது இந்தியாவில் அது குறித்து வருகின்ற புற்றுநோய் குறித்து பொதுமக்களுக்கு இன்னமும் கூடுதல் விழிப்புணர்வு தேவை என்று கூறியவர் அவர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பன்னிரண்டு லட்சமாக இருந்த புற்றுநோய் பாதிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினைந்து புள்ளி இரண்டு லட்சமாக அதிகரித்து உள்ளது அதேபோல ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து முதல் பத்து லட்சம் வரை புற்றுநோய் பாதிக்கப்பட்ட நபர்கள் உயிரிழந்து வருகின்றனர் என தெரிவித்தார் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு பொதுமக்களிடம் ஏற்பட்டால் புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டுபிடித்து முற்றிலும் குணமடையலாம் என தெரிவித்தார் இதனை பொதுமக்களிடம் எளிதில் கொண்டு செல்லும் வகையில் டிஜிட்டல் பிளிப் புத்தகத்தை அறிமுகம் செய்து வைத்துள்ளோம் இதனால் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு அதிகரிக்கும் என தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்தின் தலைமை மருத்துவர் டாக்டர் ராஜகோபால் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கார்த்திகேஷ் தலைமை நிர்வாக அதிகாரி ராம்குமார் மற்றும் மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது அதாவது இன்றைக்கு உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் ஒவ்வொரு வருடமும் உலக சுகாதார நிறுவனம் வந்து இந்த மாதிரி புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு ஆண்டிற்கு ஒரு முறை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் தினத்தை கொண்டாடுறாங்க இந்த தினத்துடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா பொதுவாக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வுக்கு மக்கள்கிட்ட ஏன் ஏற்படுத்தணும் அப்படின்னா ஆண்டுதோறும் புற்றுநோயோட எண்ணிக்கை அதிகமாகிருக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் இந்தியாவில் பன்னிரெண்டு லட்சமாக இருந்த புற்றுநோய் வந்து இன்றைக்கி பதினஞ்சு லட்சம் பதினாறு லட்சத்தை தொட்டுட்ருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டாவது நம்ம மாதிரி வளர்ந்து வரும் நாடுகள் இல்லை மிக இந்த கட்சியில் வந்து மூணாவது ஸ்டேஜ் நாலாவது ஸ்டேஜில் தான் நம்மளால் புற்றுநோயை கண்டுபிடிக்க முடியுது ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்க முடியல ஐம்பது அறுபது சதவீதமான புற்றுநோய்கள் முக்கிய நிலையில் தான் வராங்க அப்போ அவங்களால நமக்கு உடுக்கிற சிகிச்சை முறைகள் மூலமாக குணப்படுத்த முடிகிறதில்ல ஸோ ஆரம்ப நிலையில் இந்த புற்றுநோயை கண்டுபிடிக்கணும் அதற்காக மக்கள்கிட்ட சிம்டம்ஸை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் பொதுவாக என்ன புற்றுநோய்கள் இந்தியாவில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து கழுத்து பகுதியில் வரக்கூடிய புற்றுநோய் நுரையீரல் புற்றுநோய் இறைப்பை புற்றுநோய் எல்லாம் அதிகமாக இருக்குது பெண்களுக்கு வந்து நகர்ப்புறத்தில் மார்பக புற்றுநோயும் கர்ப்பப்பை வாயு புற்றுநோயும் கிராமப்புறங்களில் அதிகமாக இருக்குது ஸோ இந்த புற்றுநோய்களை இப்படி ஆரம்பித்து கண்டுபிடிக்க முடியும் தவிர்க்க முடியும் அப்படின்னா பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை பற்றி பரிசோதனை திருமணமானவனே வருடத்துக்கு ஒரு முறை பேப் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறம் ஹெச்பி டெஸ்ட் பண்ணி ஹெச்பி வேக்சின் போட்டுக்கலாம் குழந்தைகளுக்கு நைன் டு ஃபோர்டீன் இயர்ஸ் அதான் இம்பார்ட்டன்ட் ஏஜ் இது பண்ணாலே உங்களால் வேணும் கர்ப்பப்பை வாய்ப்புற்றுநோயை தவிர்க்க முடியும் அதே மாதிரி பெண்கள் வந்து நாற்பது வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்க இந்த மேமோகிராம் டெஸ்டிங் பண்ணிக்கலாம் மேமகரம் நாற்பது வயசுக்கு மேலே மேமகரம் பண்ணிக்கிறாங்க இருபது வயசுக்கு மேலே அவங்க மார்பக சுய பரிசோதனை பண்ணிக்கிறாங்க இதெல்லாம் பண்ணாலே அவங்களால மார்பக புற்றுநோயை கண்டுபிடிச்சிடலாம் ஏன்னா மார்பகத்தில் கட்டி இருந்தால் எல்லா கட்டியும் புற்றுநோயாக இருக்கணும்னு அவசியம் இல்லை அது பயப்படாமல் பக்கத்தில் இருக்கிற டாக்டர்கிட்ட பரிசோதனை பண்ணாங்கன்னா ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கான வாய்ப்புகள் இருக்குது இப்போ பழக்கம் இருக்கிறவங்களா இருக்காங்க அவங்களுக்கு வாயில் வந்து வெளியின்னு ஒரு ஸ்கே உள்ள கண்ணத்தோட உள்பகுதியிலியோ நாக்கிலேயோ சிகப்பாக இருக்குது வெள்ளையாக இருக்குது அந்த மாதிரி சேஞ்சஸ் இருந்ததுன்னா அது வந்து ஒரு எத்ரோ பிள்ளைக்கியா லூக்கு ரோ பிள்ளைக்கான்னு ஆரம்ப நிலை இது வந்து மாற்றம் அந்த ஸ்டேஜில் அவங்க அந்த பழக்கத்தை விட்டு ஒழித்து அதுக்கான முறையான சிகிச்சை முறைகள் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களால வந்து புற்றுநோயை வராமல் தவிர்க்க முடியும்